எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் பொரியல் தான். நார்மலாக நம்ம முருங்கைக்காய் பொரியல் பண்ணுற மாதிரி இல்லாமல் இதை வந்து முருங்கைக்காவோட சதையை மட்டும் வச்சு இந்த பொரியல் பண்ண போகிறோம். இப்போ நான் எடுத்திருக்க முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா முத்துன முருங்கைக்காய். இதை வச்சு குழம்பு அந்த மாதிரி வைக்கிறத விட இந்த சதையை மட்டும் எடுத்து நம்ம சூப்பராக பொரியல் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்காக நான் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காவோட பட்டையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சதையை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்காவை நீங்கள் ஃபஸ்ட்டில் கழுவிட்டீங்க அப்படின்னா சதையை வந்து கழுவ தேவைப்படாது. நான் வந்து முருங்கைக்காவை கழுவாமல் தான் அந்த சதையை வந்து எடுத்ததுனால இப்போ அந்த முருங்கைக்காய் சதையை மட்டும் நான் வந்து தண்ணியில் அலசிட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்காக ஒரு கடாய் ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஆயில் ஹீட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு உளுந்து போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை. நான் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அது வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு கிரேவிக்கு தேவையான அளவு எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. வெங்காயம் நல்லா சீக்கிரமாக வதங்குறதுக்காக இதில் வந்து சால்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க தக்காளி பார்த்திங்கன்னா ஆயிலே நல்லாவே குக்காகி வரணும். அந்தளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த முருங்கைக்காவோட சதையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. நல்லா இது வந்து எண்ணெயிலே வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா அதில் மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்ப அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா திரும்ப வதக்கி கொடுத்துருங்க. இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. தண்ணி சேர்க்காம தான் இதை வந்து நல்லா வதக்கி கொடுக்குறோம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை வந்து ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ரொம்ப குலைவாக வேக வச்சிட்டிங்க அப்படின்னா இது வந்து தொக்கு பதத்துக்கு ஆயிரும். அதனால் ஓரளவுக்கு க்ரன்ச்சியாக இருக்கிற அளவுக்கு வேக வச்சிட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ரொம்பவே சூப்பராக முருங்கைக்காய் சதை குக்காகி இருக்குது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பொரியலை சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு முருங்கைக்காய், அதுவும் முத்துன முருங்கைக்காய் வச்சு அதை சதை வச்சு பொரியல் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ
பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you friends.